அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பதிவுன்னே எடுத்துக்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே புது வருட பிறப்பை வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஜனவரி ஒன்றுனாவே அது என்னமோ தெரியாது, மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே ஜனவரி ஒன்றுனா இந்த வருடம் இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் ஒரு சில தீய பழக்கம் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம விட்டுடணும், இப்படி நிறைய வந்து நம்ம திங்க் பண்ணுவோம். நிறைய இல்லங்களில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க வீட்டில். ஒரு சில பேர் கேக் வெட்டி கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி அனைத்து மதத்தினருமே சந்தோஷப்படுற ஒரு நாள்னால் அது ஜனவரி ஒன்று தான். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா அன்றைய தினம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நல்ல நேரம் பார்த்து கோவிலுக்கு போயிட்டு வருவோம், வீட்டில் பூஜை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு அந்த நேரத்தில் நம்ம செய்கிற அந்த நாளில் செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா கேலண்டர் மாட்டுவோம் இல்லைங்களா? ஸோ நம்ம அந்த மாற்ற கேலண்டரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த கேலண்டர் நம்ம மாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த வருடம் முழுவதும் அந்த கேலண்டரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அந்த கேலண்டரில் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல நம்ம கேலண்டர் மாற்றோன்னா அந்த கேலண்டர் மாற்றுறதுக்கு முன்னாடி ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் இருக்கா, நல்ல நேரம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு மாட்டுங்க. சப்போஸ் இப்போ வீட்டில் குடும்ப தலைவிக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கலாம். ஏன்னா ஒரு சில நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் வரும். அவங்க கையால் அன்றைய தினம் மாட்டாதீங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் ஹஸ்பண்ட் இருந்தாலும் இது வந்து ச யார் மாட்டுறீங்களோ அவங்கள சொல்கிறேன். மோஸ்ட்லி வந்து லேடிஸ் தான் காலைல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க தான் அந்த கேலண்டர் எடுத்துகிட்டு போய் மாட்டுவோம். அப்படி மாட்டும்போது அன்றைய தினம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருந்தால் நீங்கள் மாட்டலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டே கொடுத்து மாட்டுங்க. அது அதுதான் நல்லது. ஏன்னா எந்த ஒரு விஷயமே சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நமக்கே அப்படி ஒரு நம்ம நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குன்னா நம்ம போய் அன்றைக்கி எடுத்து போய் மாட்டினோன்னா அந்த வருஷம் முழுவதுமே ஏதாவது ஒரு பிரச்சனையே தேவையில்லாத நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேலண்டர் மாட்ட வேண்டிய திசை சொல்கிறேன். பெரும்பாலும் கேலண்டர் வந்து கிழக்கு நோக்கி இருக்க மாதிரி மாற்றுறது நல்லது. அதேமாதிரி வடக்கு நோக்கி இருக்க மாதிரி மாற்றுறது நல்லது. ஆப்ஷனலாக இந்த ரெண்டுமே இல்லைன்னா மேற்க நோக்கி மாட்டலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கை நோக்கி மாட்டக்கூடாது. ஏன்னா தெற்கு என்பது யம திசைன்னு சொல்லுவாங்க. ஸோ தெற்கை பார்த்தவாறு நம்ம வந்து கேலண்டர் வந்து மாட்டக்கூடாது. ஸோ அதேமாதிரி கிச்சனில் மாட்டலாம். லேடிஸ் வந்து கிச்சனில் தான் நம்ம தினமும் பால் பால் வாங்குகிறோம், ஏதாவது கணக்கு சின்ன சின்னதாக எழுதி வச்சுருப்போம். முக்கியமான நாள் பூஜை செய்கிற நாள்லாம் குறித்து வைப்போம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதெல்லாம் கிச்சனில் தாராளமாக மாட்டலாம். வடகிழக்கில் மாட்டலாம். மற்ற திசை சொல்கிறேன் நான். ஆனால் எக்காரணம் கூட தெற்கில் மட்டும் மாட்டாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய திசை என்பது கிழக்கு இல்லைங்களா? அந்த இடத்துல சூரியன் உதயமாகிற மாதிரி ஒரு கேலண்டர் கிடச்சிது, பிக்சர் இருக்குன்னா கண்டிப்பாக வைங்க, ரொம்ப நல்லது. குதிரை ஓடுற மாதிரி இல்லை நல்ல ஒரு இயற்கை காட்சி, நீர்வீழ்ச்சி, இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் மாட்டினீங்கன்னா நல்லது. அதுக்கு மாறாக நம்ம வந்து போர்க்கள காட்சிகளோ இல்லை ஆபாச காட்சிகளோ இல்லை வந்து சோகமான காட்சிகள் இதெல்லாம் வந்து எந்த காரணம் கொண்டும் நீங்கள் வீட்டில் மாட்டவே கூடாது. ஏன்னா நம்ம காலைல எழுந்து வந்தோடனே முதல்ல என்ன பண்ணுவோம், நம்ம கேலண்டரை வந்து டைமை பார்ப்போம். அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு கை வந்து கேலண்டர்கிட்ட தான் போகும். ஸோ இந்தமாதிரி சோக காட்சிகளாக இருக்கிற பட்சத்தில், ஆபாச காட்சிகளாக இருக்கிற பட்சத்தில் அதை பார்க்கும்போது அந்த நாள் முழுக்குமே அது ஒரு நல்லாவே இருக்காது. ஒரு நெகட்டிவான தாட்டு, நெகட்டிவான சிந்தனைகள் தான் அங்கே இருக்கும். அதனால் எப்போவுமே நல்ல பாசிட்டிவான இருக்கிற ஃபோட்டோஸோ பிக்சர்ஸ் அது மாதிரி இருக்கா மாதிரி நீங்கள் கேலண்டரை மாட்டினீங்கன்னா அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். என்ன தான் நம்ம சோகமாக தூங்கி எழுந்தால் கூட அதை பார்க்கும்போதே ஒரு இதுவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேலண்டர், தினசரி கேலண்டர் மாட்டுவோம். மாத கேலண்டர் பிரச்சனை இல்லை, அது மந்த்லி மந்த்லி நம்ம வந்து திருப்ப போகிறோம். ஆனால் தினசரி கேலண்டர் டெய்லி நம்ம கிழிப்போம். சில பேருடைய கிழிச்சு அதை கசக்கி தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி கசக்கி தூக்கி போடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் போடும்பொழுது அன்றைய தினம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அதிக மன அழுத்தம் இருக்க மாதிரி இருக்கும், எல்லாமே நல்லா போகும். ஆனால் ஏதோ ஒரு மனசுல கஷ்டம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கிழிச்சி கசக்கி போடக்கூடாது. என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கிழிக்கிற பேப்பரை ஒரு கவரில் சேர்த்துக்கிட்டே வந்துட்டு பக்கத்தில் கோவில் இருக்கும். கோவிலில் விபூதி குங்குமம் கொடுப்பாங்க இல்லையா, பூஜை முடிஞ்சோடனே அதை மடிக்கிறதுக்கு இந்த பேப்பர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வைக்கும்போது அவங்க யூஸ் பண்ணும்போது நமக்கு அது ஒரு சின்ன புண்ணியம் கிடைக்கும். வீணாக போகிற பேப்பரால் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னா தாராளமாக செய்யலாம். இன்னும் ஒரு சில பேர் டெய்லி கிழிக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. நிறைய கேலண்டர் வந்து இப்போ ஜனவரி ஒன்றுனாலே இப்போவே நிறைய, எனக்கே நிறைய கேலண்டர் வர ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நிறைய கேலண்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும் வீட்டில். எல்லாத்தையும் அங்கங்கே அங்கங்கே மாட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் கிழிக்கவே மாட்டாங்க, அப்படியே இருக்கும். சாமி கேலண்டர் அதனால அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அந்த மாதிரி கேலண்டர் வாங்கி தினசரி கேலண்டரை கிழிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், அந்த வீட்டில் அதிக அளவு மனசுமை, மனசு கஷ்டம், மன அழுத்தம் அப்படி இருக்கும். என்னதான் நீங்கள் சம்பாரித்தாலும் எவ்வளோ தான் இது பண்ணாலும் அது அது வந்து நமக்கு பயன்படாமல் வீண் விரயம், வீண் செலவு அப்படி ஆகும். ஸோ தேவையில்லாமல் நம்ம செய்கிற சின்ன தப்பு தான். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கணும். அன்றன்றைக்கு உண்டான தாளை கிழிச்சிடணும், கசக்கி போடக்கூடாது, ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நிறைய கேலண்டர் வந்து கொடுப்பாங்க. கடைகளில் போனால் கொடுப்பாங்க, நகைக்கடையில் போனால் கொடுப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு கொடுப்பாங்க. அது வந்து சுவாமி படமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் மாட்டிக்கோங்க, தப்பில்லை. ஆனால் அந்த படத்துக்கு நீங்கள் பூஜைலாம் செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் பூஜை செய்கிறதுனால எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. அந்த கேலண்டர் கொடுத்தவங்க அவங்களுடைய பேர், கடை பேர், ஃபோன் நம்பர் எல்லாமே அதில் இருக்கும். அப்படி நீங்கள் சுவாமி படம் உள்ள கேலண்டரை மாட்டி பூஜை பண்ணுறதுனால எந்த பலனுமே நமக்கு கிடையாது, பலன் அவங்களுக்கு தான் போகும். அடுத்ததாக சுவாமி படம் கேலண்டர் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இந்த திசையில் மாட்டுங்க. அது என்னென்னா வடக்கு திசை. அதாவது அந்த ஃபோட்டோ வந்து வடக்க பார்த்த மாதிரி, அந்த ம சுவாமியோட முகம், நம்ம வீடு வந்து கிழக்காக இருக்கலாம், மேற்காக இருக்கலாம், தெற்காக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி மாட்டி நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குடும்பமானவரே சுவாமி படம்லாம் வந்து யாரும் சும்மா கொடுத்தாங்கன்னா வாங்கி மாட்டிக்கோங்க. ஆனால் அதை பூஜை பண்ணாங்க. நீங்கள் ஒரு உங்களுக்கு பிடித்த ஒரு சுவாமி படத்தை வாங்கி அப்படி பூஜை செஞ்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஃபோட்டோலாம் வச்சு உங்களுக்கு இந்த வடக்கு பக்கம் மாட்டி பூஜை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வருடம் முழுவதுமே நல்ல பண வரவு இருக்கும். நம்ம கேட்குற அனைத்து விஷயமே உடனே பலிக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்ணம் நம்ம வீட்டில் மாற்ற கேலண்டர் இருக்கு இல்லையா, அது பேக்ரவுண்ட், அதாவது சாமி படம் இருக்கும், பேக்கில் வந்து வண்ணம் இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம். பே அதாவது பேக்ரவுண்ட் வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மாட்டாதீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், சிகப்பு நிறம், நீல நிறம், மஞ்சள் நிறம், பச்சை நிறம் இதெல்லாம் வந்து நீங்கள் மாட்டலாம். ஏன்னா பச்சை என்பது பசுமை, மஞ்சள் என்பது மங்களகரமான, சிகப்பும் அதே மாதிரி தான். அதேமாதிரி வெண்மையை வந்து நீங்கள் மாட்டலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மந்த்லி கேலண்டராக வெண்மை நிறம் தான் இருக்கும். ஸோ தாராளமாக அதை நீங்கள் மாட்டலாம். அடுத்ததாக நம்ம பழைய கேலண்டரை என்ன செய்கிறது என்பதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வீட்டு கதவுல வந்து பின்பக்கம் மாட்டியிருப்பாங்க. பெட்ரூமில் வந்து காலை எழுந்தோடனே எழுந்து பார்க்குற மாதிரி சுவாமி படமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பின்பக்கம் வந்து மாட்டியிருப்பாங்க பெட்ரூமில். நம்ம கதவை திறக்கும் போது அந்த ஃபோட்டோ இப்படி அப்படியே ஷேக் ஆகும், ஃபேன் ஓடும் போது பறக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே இருக்காது, தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி வரும். எந்த ஒரு பலனுமே கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் சுவாமி படத்தை மாட்டி நீங்கள் காலையில் வந்து முகத்தில் முழிக்கிறீங்க அப்படின்னா கூட ஸோ பெட்ரூமில் மாட்டிக்கோங்க. அதே நேரத்தில் கதவு பின்னாடி மாட்டாமல் ஏதாவது சுவரையில் தெற்கு பார்த்தா மாதிரி இல்லாமல் நீங்கள் மாட்டிக்கலாம், தவறு கிடையாது. சில பேர் ஃபோர்ட்டிகோவில் வந்து அந்த மந்த்லி கேலண்டர் மாட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து குறிப்பெல்லாம் நிறைய எழுதி வச்சுருப்பாங்க. பிறந்த தினம், பேங்க்கில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், இல்லை ஏதாவது முக்கியமான விஷயங்களை அதை எழுதி வைப்பாங்க. அந்தமாரி ஃபோர்ட்டிகோவில் மாட்டுறீங்கன்னா மற்றவங்க வந்து அங்கே உட்காருவாங்க. அதேமாதிரி ஹால்லேயும் மாட்டுறீங்கன்னா அந்தமாதிரி குறிப்பெல்லாம் எழுதி வைக்காதீங்க. உங்களுடைய பெட்ரூமில் மாட்டுறீங்கன்னா குறிப்பு எழுதி வைங்க. ஏன்னா ஹால்லேயும் நிறைய பேர் வருவாங்க, விருந்தினர் வருவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, பார்ப்பாங்க என்ன எழுதி வச்சுருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லேருந்து கூட எழுதி வச்சுருப்பாங்க. நானே பார்த்துருக்கேன், நான் சொல்லியே இருக்கேன் இந்த மாதிரி எழுதாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி எழுதிலாம் வைக்கிறீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஹால்லேயோ ஃபோர்ட்டிகோலோ மற்றவங்க கண்ணில் படுற மாதிரி எழுதி வைக்காதீங்க, மாட்டவும் மாட்டாதீங்க. பெட்ரூமில் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு சின்ன நோட்டு போட்டு வரவு செலவு கணக்கு அதில் எழுதலாம். நம்ம ஃபோன் நம்பர், நம்ம என்னென்ன வாங்குகிறோம், என்ன சில பேர் அந்த பழக்கம் இருக்கும், இன்றைக்கி இவ்வளோ செலவாச்சு அப்படிலாம் கேலண்டரில் எழுதி எழுதி வைப்பாங்க. அந்த கேலண்டரை பார்க்கும்போது கச்ச கச்சன்னு இருக்கும். அதுமாதிரி இருக்கவே கூடாது, நீட்டாக இருக்கணும். கேலண்டர் வந்து எப்படி நம்ம பூஜை அறையை நீட்டாக வச்சுருக்கோமோ, நம்மளுடைய சமையல் அறையை நீட்டாக வச்சுருக்கோமோ, அதேமாதிரி கேலண்டரும் நீட்டாக இருக்கணும். சில பேர் அப்படியே கிறுக்கி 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 வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாதுங்க. அதுவும் வந்து அங்கே எதிர்மறை ஆற்றலை வந்து அதிகப்படுத்தும். நல்ல விஷயமே அந்த இடத்துல வந்து நடக்காது. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புது கேலண்டரும் மாற்றோம், பழைய கேலண்டரை என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். சாதாரண சுவாமி படம் இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம். சுவாமி படம் இருக்குன்னா என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும். கோவிலில் வைக்கலாம். கோவிலில் சில கோயிலில் வந்து வச்சா சும்மா இருப்பாங்க, சில கோயில் வைக்கக்கூடாதுங்களான்னு சொல்லுவாங்க. வைக்கலாம். எந்த காரணம் கொண்டும் குப்பையில் போடுறது, இல்லை மொட்டை மாடியில் அது மட்டை கிடக்கட்டும், அது பழைய சாதம்னு தூக்கி போட்டலாம்னு சொல்லி வெயிலில் போடுறது. ஏன்னா நம்ம அந்த கேலண்டருக்கு வந்து ஒரு சக்தி கொடுத்துருப்போம் பூஜை பண்ணி பண்ணி. நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போய் குப்பையிலையோ இல்லை வந்து தேவையில்லாத இடத்துல போடும்போது கண்டிப்பாக அங்கே நமக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும், எதிர்மறை விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. ஏன்னா வந்து நம்ம உயிர் கொடுக்குறோம் இல்லையா? பூஜை அறையில் கூட ஒரு சிலையை வச்சு வணங்குறோம், படத்தை வச்சு வணங்குறோம்னா கண்டிப்பாக உயிர் கொடுக்குறோம். அது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பூஜை அறையில் இருக்க பழைய படத்தை எடுத்து வச்சுட்டு புது படம் அந்த படமே வாங்கி வச்சுருவாங்க. அந்த பழைய படம் வீட்டில் அப்படியே இருக்கும், அதுக்கு பூஜையே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன தான் புது படம் வச்சு பூஜை பண்ணாலும் உங்களுக்கு நல்லதே நடக்காது. ஸோ அந்த பழைய படத்தை ஒன்று ஓடுற தண்ணீரில் விட்டுடணும், அப்படி இல்லைன்னா கோவிலில் எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். அவங்க எது வேணால் பண்ணாலும் அது நம்மளை பாதிக்காத. நம்ம வந்து எந்த விஷயமும் தவறாக பண்ணக்கூடாது. கேலண்டர் தானே, சுவாமி கேலண்டர் நம்ம இந்த வருஷம் முடிச்சு தூக்கி குப்பையில் போட்டோம்னா யோசிச்சு பாருங்கள், குப்பை வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க குப்பையில், அதில் குப்பை மட்டமாக அந்த குப்பையில் என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் வந்து நம்ம சுவாமி படத்தை தூக்கி போடும்போது கண்டிப்பாக அந்த நமக்கு அது அப்படியே நமக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விட்டுடும். அதனால் என்ன பண்ணலான்னா கோவிலில் வைங்க, அப்படின்னா ஓடுற தண்ணியில் விடுங்க. ரெண்டுமே விட விடமா விட விடமாட்டாங்கன்னா அந்த சுவாமி படத்தை மட்டும் நீங்கள் பிச்சு எடுத்துகிட்டு அந்த அட்டையை கூட தூக்கி போட்டுடலாம். அப்படியே இல்லைன்னா நீங்கள் அந்த சுவாமி படத்தை வந்து தண்ணியில் அப்படியே வந்து ஊறுனீங்கன்னா நல்லா ஊறிடும் இல்லைங்களா? ஸோ அதை கூட அப்படியே எடுத்து செடியில் இடையில அப்படியே போட்டுடலாம், தப்பு கிடையாது. ஸோ இதுவும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை வரப்போகுது.
இப்போ
மாத கேலண்டர்னால் அந்த போகி பண்டிகையில் நீங்கள் போட்டு கொளுத்திடலாம், தப்பு கிடையாது. ஏன் தெரியுங்களா? அது வந்து அக்னி அக்னி பகவானுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஸோ அந்த பழையசை வந்து நம்ம வந்து போட்டுடலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. ஸோ இந்தமாரி ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். அது இல்லாமல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையோடு ஸ்டார்ட் ஆகுது ஜனவரி ஒன்று. நல்ல ஒரு லக்ஷ்மி குபேர சம்பத்து நிறைஞ்ச நாள். அந்த நாளில் லக்ஷ்மி குபேர ஃபோட்டோ ஓட இருக்கிற ஃபோ கேலண்டர் கிடச்சதுன்னா வடக்க பார்த்து மாட்டி நீங்கள் பூஜை செஞ்சு பாருங்கள், நல்ல உன்னதமான பலன் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செக்ஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.